அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டில்லரில் வந்து தென்னை மரத்துக்கு ரவுண்ட் அடிக்கிற வேலை தான் நம்மளுக்கு போயிட்டுருக்குது. டில்லரில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் அடிக்கிறது வந்து ரிவேர்ஸில் தான் அடிக்கணும். மண் அணைக்கிறது, வரப்பு கட்டுறது, இந்த மாதிரி வேலை எல்லாத்துக்குமே வந்து டில்லரில் வந்து ரிவேர்ஸில் தான் ஓட்டணும். ரொட்டாவேட்டர் பில்லு களை எடுக்கிறது அதுவும் சம்மந்தப்பட்ட வேலை வேணால் முன்னாடி ஓட்ட முடியும். சேத்தளவு நம்ம வந்து தென்னை மரத்துக்கு வந்து ரிவேர்ஸில் தான் ஓட்டணும். பார்த்தீங்கன்னா ரிவேர்ஸ் கீரை போட்டு நார்மலாக வந்து ஃபஸ்ட்டு பிடிஓ வந்து ஃபஸ்ட் கியரில் போட்டு ஓட்டுவாங்க. அது வந்து நம்ம வாடகைக்கு ஓட்டும் போது அது மாதிரி ஓட்டுறோம். நம்ம வந்து சொந்த தேவைக்கு ஓட்டுறனால வந்து நம்ம செகண்டு லோ கியர் வந்து செகண்டில் ஓட்டு ஓட்டுறோம். பிடிஓ கியர் வந்து செகண்டில் ஓட்டு ஓட்டுறோம். ஒரே சுற்று தான் ஓட போகிறோம். நார்மலாக வந்து நம்ம இந்த மாதிரி செகண்ட் கியரில் ஓட்டு ஒரு சுற்று வந்தால் எல்லாம் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா வரப்பு வந்து அளவான வரப்பாக தான் வரும். நம்ம ரெண்டு சுற்று வரும்போது வரப்பு வந்து பெருசாக வரும். அதனால் வந்து நம்ம வந்து சொந்த பயன்பாட்டுக்குனால ஒரே சுற்று போதுமானங்காட்டி ஒரு சுற்று ஓட்டுறோம். அதுவும் செகண்ட் கியரில் ஓட்டு ஓட்டுறோம். டீசல் வந்து கொஞ்சம் அதிகமாக போகுது. இப்போ ஓட்டுறது பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துலேருந்து வீல் வந்து ஒரு 1.5 அடி 1 அடி தள்ளி ஓட்டணும். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து வரப்பு இந்த அளவுக்கு வெளி சைடு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உழுந்துட்டு வரும். ஒரு 6 அடி 6.75 அடி ஆட்டம் ரவுண்டு சுற்றி ஓட்டுவார். இந்த அளவுக்கு சுற்றி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 அடி வந்து உள்ள தள்ளி வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சுற்றுக்கு வரப்பு வந்து மண் சேர்ந்து உழுகும்போது பார்த்தீங்கன்னா வரப்பு வந்து பெரிய வரப்பாக உழுகு. நமக்கு வந்து இந்த ஒரு சுற்று போதுமானதுனால நம்ம இந்த ஒரு சுற்று மட்டும் ஓட்டி முடிச்சிட்டா போதும் அப்படின்னு. ஏன்னா மறுபடியும் ஒரு 6 மாதம் கழிச்சா மழை கீது பெஞ்சா மறுபடியும் ரொட்டாவேட்டர் ஓட்டி மறுபடியும் ஒரு டைம் வந்து ரவுண்டு கட்டணும். அதனால் வந்து நம்ம ஒரு சுற்று போதுமானங்காட்டி ஓட்டி நிறுத்திட்டா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஒரு சுற்று வரும்போது பார்த்தீங்கன்னா வீல் தர தெரியும். தென்னை மரத்துலேருந்து ஒரு அடி தள்ளியுமே வெளி சைடு பார்த்தீங்கன்னா வெளி வீல் வரப்புட்டு கொஞ்சம் உள்ள தள்ளி வரும். இந்த மாதிரி ரவுண்டு வரும். அடுத்த ரவுண்டு ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா நார்மலாக இதுலேருந்து ஒரு அரை அடி கூட கொஞ்சம் கம்மியாகவே வந்து ஓட்டணும். அப்போ தான் வந்து இந்த வெட்டுற மண் வந்து இந்த வரப்பு பழைய வரப்போட மண் சேர்ந்து வரும்போது பெரிய வரப்பாக வரும். அதாவது டில்லரில் வந்து ஓட்டும்போது வரப்பு பெருசாக வருதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஓட்டினா மட்டும்தான் பெரிய வரப்பாக வரும். நம்ம ஒரு சுற்றுக்கே பார்த்தீங்கன்னா செகண்டு ஓட்டுறனால வரப்பு வந்து பெருசாக விழுந்துருக்குது. நார்மலாக வந்து சின்ன ஃபஸ்ட்டு பிடிஓ ஃபஸ்ட்டு கியர் போட்டு ஓட்டும்போது வரப்பு பெரிய வரப்பாக வரும். நம்ம செகண்ட் ஓட்டு ஓட்டும்போது ஒரே சுற்றுல மண் அதிகமாக வெளியே வீசு. அப்போ வந்து இந்த அளவுக்கு வரப்பு பெருசாக விழுகுது. இது மரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வாடகைக்கு வெளியே ஓடுறது வந்து 100 மரம் 200 மரம் மினிமம் எல்லாமே இருந்தால் 30 ரூபா. ஆட்டோ வாடகை வந்து தோட்டத்துக்காரங்க கொடுத்துருவாங்க. அந்த போயிட்டு வர ஆட்டோ வாடகை வந்து தோட்டத்துக்காரங்க கொடுத்துருவாங்க. நம்ம ஆள் சம்பளம் பார்த்தீங்கன்னா நமக்கு லோக்கல் ஆள் இல்லை. அதனால் வந்து வெளியாள்னா நம்ம அந்த கோபிலிருந்து வந்து தான் ஓட்டி கொடுக்குறாங்க. அவங்க வந்து இன்றைக்கி வந்து 1000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. பேட்டா 200 ரூபா தனியாக வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து டில்லர் ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை லோக்கலில். எல்லாருமே வந்து இது அனுபவம் இருந்தால் மட்டும்தான் ஓட்ட முடியும்னால வெளியாள் கூப்பிட்டு வந்து தான் இன்றைக்கி ஓட்டிகிட்டு இருக்கிறோம். ஒரு நாளைக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காடு சுத்தமாக இருந்தால் ஒரு 200 240 மரம் வரைக்கும் நல்லா ஓட்டலாம். வேகமாக ஓட்டணும்னா பார்த்தீங்கன்னா தெரியும். கத்தி வந்து இந்த மாதிரி ஒன் சைடு பார்த்து தான் எல்லாமே கத்தி மாட்டியிருக்கு. மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.